ஓ மார் எங்க டைம் மிஸ் ஆகாதா? ரைட்.
அண்ணா அந்த அடிக்கிற கொண்டாவன அடிச்சு போட்டு.
ஓ இப்போ அடிச்சு போட்டு தான் சொல்லுவாங்க முடியும். சரி அப்போ இது மார். ரூபண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பர்த்டேக்கு எங்களை விடுறாங்க இல்லையே, எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் வந்து தெரியுது. சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரூபண்ணா.
Thank you
அப்படியே அதாவது தொழில் தாண்டி ஒரு உருவாகி போயிட்டீங்க, ஒன்றும் செய்யலாது. இந்த கேக்கை வாங்கிருங்க ஃபஸ்ட்டுக்கு.
thank you.
சரி, தன்னுடைய இதயத்தை யாரை கொடுத்துருக்கீங்க. சரியா, அதை கொஞ்சம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இந்த பிளட்லாம் ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்படியே ரத்தம் வடிய வடிய புடிங்கி கொடுத்துட்டாங்க, இந்த கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. சரி, உங்களுக்கு நிறைய கேக் வந்திருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி கேக் வந்ததா வேறே இல்லை.
சரி, வடிய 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 வரையில
அதான் எங்களுக்கு தெரியும் என்னண்டு விலங்கல வடிய வடிய வேற இல்லை, நாங்கள் வடிய வடிய தான் கொண்டு வருவோம்.
வடிய வடிய வரையில
சரி, அதில் லவ் வந்து லவ் ஒன்று போடப்பட்டிருக்கு. எல்லாம் அன்பு காதல் தானே.
அதான் அதான் பொண்ணு போடுதான் கிடக்கு. அப்படியா?
பொண்ணு தான் இப்போ அவசரப்படாங்க.
அப்படியா?
கீழே வச்சிருங்க.
எத்தனை வயசு?
வயசு சொல்ல மாட்டோம், வயசு சொன்னால் சிக்கல்
அப்படியா? வயசு தான் சொல்லணும். என்ன அப்போ சொன்னா தானே இல்லை படத்துல கொண்டு போய் இல்லையே.
அப்புறம் லாஸ்ட்டாக சொல்லுவோம், இப்போ அவசரப்படக்கூடாது, சர்ப்ரைஸாக இருக்கணும் எல்லாமே. சரி ரூபன், நான் கேக் பிடிச்சிருக்கா? கீழே வச்சிருவோம். சரியா, இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ரூபனாக்கு நிறைய சர்ப்ரைஸ்க்கு போல.
வாழ்க்கையே சர்ப்ரைஸ்.
இது அஞ்சாவது சர்ப்ரைஸ்.
ஓ, எதுக்கு பிறகு இப்படி வருது?
கணக்கு கிடக்கு.
ஆ ஓ
கணக்கு கேட்கிறேன்.
இல்லை, எதுக்கு பிறகு இவ்வளோ சர்ப்ரைஸ் வர ஆரம்பிச்சது உங்களுக்கு?
அண்டை உங்களோட சர்ப்ரைஸ்
சரி, அவரை கேட்டு வைப்போம். சரி, அதே மாதிரி ரூபனாக்கு வளமையா எல்லாரும் வாரதானே. சரி, இந்த இதே வாங்க. சரி, உடச்சு பாருங்க.
ஆனால் பேர் ஒன்று முடியாது.
பேரு போட மாட்டோம்.
ஏ
யா, நான் அப்படித்தான். ரைட், ஒரு டார்க் க்ரீன் ஷர்ட் கொடுத்து விட்டுருக்கணும். சரியா, கிட்டத்தட்ட ஒஃபிஷியலாக நீங்கள் வந்துட்டு பெரும்பாலும் இறக்க தான் போடுறீங்களாம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் போல்டாக இருக்குமா, உங்களை போல்டாக கால் பண்ணிப்படியாக அந்த க்ரீன் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓ அப்படி டாக்கா போட்டு
நேரம்
சரி,
அழகாக ரசிக்க விரும்புறாங்களா?
குளிருக்கு போட்டு படுக்கலாம்.
ஆ அப்படி ஒரு யோசனையா?
அவ்வளோ மொத்தமாக இல்லை துணி. ஓ சரியா, அப்போ பெரும்பாலும் நீங்கள் இறக்க தான் போடுறீங்களாம், அதனால இறக்க ஷர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓ ஓ இல்லை சர்ப்ரைஸ். ஆ
ரைட், அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொல்லி லாஸ்ட் ஃப்ரேம் ஒன்று இருக்குது. சரி, யார் கொடுத்தேன்னு சொன்னால் நாங்கள்
அது வீட்டுக்காரி தான் கொடுத்த, வேறு எதுவும் கொடுக்க ஆக்கள் இல்லையே.
லவ் கொடுக்குற
லவ் கொடுக்க ஒரு ஆக்கள் இல்லை,
ஏ வீட்டுக்காரி இக்கு சக்கு இக்கு சக்கு வீட்டுக்காரி. ஷூரா வீட்டுக்காரியா?
வீட்டுக்காரி தான், வேறு ஒரு சுவர் வீட்டுக்காரி
வேறு யாரும் இல்லை. ஷூரா? சரி, அப்போ போன முறை நிறைய பேர் உங்களுக்கு தெரியலன்னு கவலைப்பட்டீங்க. ஆனால் இந்த முறை 5 சர்ப்ரைஸ் வந்துட்டா எல்லாம் வந்துட்டு பாரு.
அதெல்லாம் வந்துடுது.
சரி, அப்போ ஹாப்பி தான் இந்த முறை. அப்போ அதான் எல்லா உறவுகளும் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் சில பேருக்கு தெரியாது இந்த மாதிரி கொடுக்கலாம் அல்லது இப்படி நடக்கலாம்ன்றது தெரியாது. அதனால இந்த முறை எல்லா ஆசையும் நடந்துருக்கு. கிட்டத்தட்ட 45வது பிறந்த நாள் என்ன, அப்போ கிட்டத்தட்ட 45 ஒரு ராசியான இதுதானே, நாங்கள் 50 அப்படி தான் போகணும் நாங்கள் 5 5. சரி, அதனால சில விஷயங்கள் காத்திருப்பு அவசியம். இப்போ நான் 44 வராமல் 45 எல்லாம் வந்திருக்கு. ரைட்டா? அப்போ உறவுகள் மறுபடியும் சேர்ந்ததே பெரிய பாக்கியம். அதுவே எங்களுக்கு காணும், வேறு எதுவும் தேவையில்லை வாழ்க்கையில். இந்த மாதிரி எங்களை ஞாபகம் வச்சுக்கிற பிறந்த நாள் ஞாபகம் வச்சு தரக்கூடிய 1-2 பரிசுகள் அல்லது ஒரு வாழ்த்து மாடல் அவ்வளோ இனஃப். நீங்கள் எங்களை ஞாபகம் வச்சுக்கிறீங்க.
இப்படி திறந்து உங்களுக்கு உங்களை அழைக்கணும்னு சொல்கிறீங்க அப்படி.
அப்படி தான் சொல்லலை.
ஆ
ஏன்னா நாங்கள் அப்படி நினச்சிருந்தா ஒரு விடமாக வந்திருப்போம். அப்படின்னு இல்லை, உறவுகள் வந்து வர முடியாட்டி எங்களை தான் அனுப்புவாங்க.
ஆ
சரி, அவனும் பண்ண முடியாது.
ஆ ஆ
இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுறது ஒரு புழுக்கம் தானே.
ஓகே.
வந்து ஒரு வீடியோ பண்ணி கேரளப்பா பேசி
ரொம்ப கணக்க பேசுறாங்க, யோசிக்கிறாங்க.
அவர் யோசிக்கிட்டு தான் டைம் கொடுக்குறேன் நான்.
ஆ
சரி, அப்போ லாஸ்ட்டாக சொல்லுங்க, யார் மனைவி தானா?
மனைவி தான்.
பிள்ளைகள் இல்லை அப்போ சேர்ந்து பிரிப்போம்.
எல்லாரும் சேர்ந்து தானே பிரிப்பினோம்.
சரி, ஓகே, ஃப்ரேம் கொடுத்துன்னு பார்க்கட்டும்.
அப்படியா? எல்லாம் ஒன்று ஒன்றா தான் கொடுத்து கொடுத்து நீங்கள் இதை பார்த்தா தெரியுமா யார் எப்படி?
ம், மனைவி ஒளியுதா? வாங்க. சரி, ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டிருக்கு. உங்களோட ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலியாக இருக்கேனே, அழகா இருக்கேனே. லாஸ்ட் அங்கே எடுத்துருக்கு. சரி,
இல்லை இல்லை,
யார் இது?
தங்கச்சியாக.
சரி, அப்போ ஜெகன், ராதிகா மற்றும் அம்மா அப்பா அவங்க தான் இணைந்து இந்த மாதிரி ஒரு குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் ரூபனாக்கு பண்ணிருக்கீங்க.
யாரு சிஸ்டரா?
லவ் வந்தோடனே நீங்க மனுஷன் வச்சுட்டீங்க. ஒன்றும் செய்யல அதில்.
அன்பு தானே, அதுக்கு தான் அதை கொண்டு தான் ஏமாத்துறதுக்கு.
எனக்கு
தம்பியும் தங்கச்சியும்.
சரி, அது அன்பு தானே, வேற ஒன்றும் இல்லை. அப்போ லவ்ன்றது காதல்.
ஆனா இவர் பாசம் இல்லையே, அவங்களாம் பாசம் வச்சுக்காங்க உங்களுக்கு.
யார் பாசம் இல்லை?
இவர் பாசம் இல்லை அவங்க இல்லை.
சரி, அவரும் பாசம் தான்.
இல்லை பாசம் தெரியல, அப்படி சொல்ல இல்லையே.
அதான் பார்த்தேன்.
ரைட், நல்லா இருக்கலாம் போட்டோ. சரி, ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலி. ஆனால் இதில் முடி இருக்கு அவளுக்கு, இப்போ முடிய காணல.
அட
எப்போ போட்டது மட்டும்? சரி, அப்போ எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கவில்லை.
எதிர்பார்க்கல. இந்த முறை எல்லா இருந்தும் வந்தாச்சு, ஒற்று குறையும் இல்லைன்னா அப்போ பெரிய திருப்தியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு குறையும் இல்லை. ஆமாம்,
சரி, என்ன சொல்ல போறீங்க அப்போ எல்லாருக்கும்?
ரெண்டு பேருக்கும் நன்றி.
அம்மா அப்பா கொடுத்தீங்கன்னா 4 பேர்.
எல்லாருக்கும் நன்றி.
சரி, இந்த புன்னகை தான் வாழ்க்கையில வேணும். சரியா? வாழ்க்கையில நிறைய ஒரு வருஷத்தாலே காணும், அதுவே பெரிய ஆனந்தம் தான். இப்போ மகிழ்ச்சியா இருங்கோ. எங்களோட சார்பாக ஹாப்பி பர்த்டே பாடணும். சரியா?
Okay.
Okay,
Right. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Rupanna. Happy birthday to you.
சரி, வெட்டுவோம், வெட்டு வெட்டு.
ரைட்.